இலங்கை வாழ் முஸ்லிம் பெருங்குடி மக்களே, அன்பார்ந்த உறவுகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியார்களே, சகோதரிகளே, அனைவரும் அறிந்து கொள்ள நான் சில விடயங்களை, தகவல்களை இங்கே முன்வைக்கிறேன். முஃப்தி சாப் இவருடைய விஷயத்தில் பல விமர்சனங்கள் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு விமர்சனமும் உண்மை அல்ல, உண்மையே அல்ல, உண்மையே அல்ல, எல்லாம் இட்டுக்கட்டப்பட்டவைகள். முதலாவது முஃப்தி சாபை பற்றி நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். World Islamic Study, World Islamic Studies and Qualifieders என்ற அடிப்படையில் இஸ்லாமிக் ஸ்டடி அந்த நிறுவனம் அம்மான் ஜோர்தான் அவங்க உலகளாவிய அமைப்பில் 250 கோடி முஸ்லிம்கள்ல நல்ல படித்தவர்கள், பட்டதாரிகள், ஆள்மை உள்ளவர்கள், நல்ல விவேகிகள், தெளிந்த இஸ்லாமிய அறிவுடையவர்கள் என்ற அடிப்படையில் அந்த 300 கோடி மக்கள்லையும் 500 பேரை புறக்கிக்கிறாங்க. எப்படி புறக்கிக்கிறாங்கண்டா, அவங்க மத்ரஸா மட்டத்தில் தான் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா மத்ரஸாக்களுக்கும் சென்று அந்த மத்ரஸாக்களில் கல்வி பயின்ற தரமான, நல்ல தகுதியான, நல்ல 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 குவாலிஃபைடான உலமாக்கள் யார் யார் என்பதை மத்ரஸாக்களில் இருந்து ஆராய்ச்சி பண்ணி உலகத்தில் இருக்கிற அத்தனை மத்ரஸாவுக்கும் எல்லா மத்ரஸாக்களையும் வைத்து தேடி அழகான முறையில அதோட ஆய்வை செஞ்சுக்கிறாங்க. செஞ்சு ஒவ்வொரு மத்ரஸாவாலையும் புறக்கிக்கிறாங்க. ஒவ்வொரு மத்ரஸாவாலையும் அந்த உஸ்தாதுமார்கள் அவங்களோட இது கணிப்பீடுகளை பார்த்து அழகான முறையில தேர்ச்சி பண்ணி கொடுத்திக்கிறாங்க. அப்படித்தான் அவங்க புறக்கிக்கிறாங்க. 500 பேரை புறக்கிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். உலக பிரசித்தி பெற்ற அறிவாளிகள், ஆற்றல் உள்ளவர்கள், அறிஞர்கள், இஸ்லாமிக் அறிவுடையவர்கள் என்பதாக 500 பேரை புறக்கிக்கிறான். அந்த 500லயும் 50 பேரை தனியா வேறையா புறக்கிக்கிறான். மறு இந்த 500 பேருக்குள்ளேயும் ஆராய்ச்சி பண்ணி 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 50 பேரை புறக்கிக்கிறாங்க. சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, அதுல மூணாவது இடத்துல ரிஸ்வி முஃப்தி சாப் அவங்க இருக்கிறாங்க. அந்த 50 பேர்ல மூணாவது இடத்துல, முதலாவது இடத்துல மலேசியா இருக்குது, ரெண்டாவது இடத்துல பாகிஸ்தான் இருக்குது, மூணாவது இடத்துல ஸ்ரீலங்கா ரிஸ்வி முஃப்தி சாப் அவங்க இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ்.
நாலாவது உஸ்பெகிஸ்தான், அஞ்சாவது அல்பானியா யூரோப்ல, ஆறாவது ஆஸ்திரேலியா. நெருங்கி அப்படி அது அது அதுக்கு அப்படி கணிப்பிட்டு வந்து கொண்டிருக்குது. மூணாவது இடத்துல முஃப்தி சாபிக்கிறாங்க. இவங்க 13 அடிப்படை அறிவுகளை வச்சு, 13 அடிப்படை நொலேஜுகளை வச்சு தான் அவங்க அந்த ஆய்வை செஞ்சுக்கிறாங்க. 13 நொலேஜுகள், சுபஹானல்லாஹ், அத்தனையும் போடப்பட்டிருக்குது நெட்டில, அவ்வளவையும் போடப்பட்டிருக்குது. 13 அழகான அறிவு ஆற்றல் சம்பந்தமான முழுமையான அறிவு நுணுக்கங்கள் 13 கேட்டகரியை போட்டு அந்த 13 கேட்டகரியிலையும் தான் செலக்ட் பண்ணிக்கிறான். சுபஹானல்லாஹ், அவ்வளவு 13மே இவர்ட குவாலிஃபைட், 13ம் இவர்ட குவாலிஃபைட். சுபஹானல்லாஹ். சங்கையான சவுலே பெரியார்களே, நாங்கள் நல்லா வளைக்கொள்ளணும். இவர் இன்டர்நேஷனல் ஆள், சும்மா சும்மா இல்லை. என்னமோ 78 சஃபர் செஞ்சாராம், 78 வெளிநாட்டு சஃபர்கள், විදේශ ගමන් 78 වාරයක් ගියාය කියන චෝදනාවක් එතුමාට එල්ල වෙනවා. எப்படி போகாமிக்கிறே முழு உலகத்திலையும் தேடுற முஃப்தி சாப, முழு உலகத்திலையும் தேடுற மதரசா விழாக்கள், மதரசா பட்டமளிப்பு விழாக்கள், தர்பியா நிகழ்வுகள், இஜ்திமாக்கள், அந்தந்த அங்கங்க அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஜம்மியாக்களுக்கு நல்ல அறிவுரைகள் வழங்க, எல்லா விஷயத்துக்கும் இவங்களை தேடுறாங்க முழு உலகமும். இனி எந்த நாளும் யூரோப், எந்த நாளும் போரைதான். ஒரு சதம் ஜம்மியாவோட ஒரு சதம் செலவழிக்கப்பட்டில்லை. நல்லா வழங்கும், ஜம்மியாவோட ஒரு சதம் செலவழிக்கப்பட்டில்லை. இந்த இது இலங்கை நாட்டில் இருக்கிற இந்த இது இந்த இந்த இவர்கள் இருக்கிறாங்களே எங்கட செல்வந்தர்கள், தனவந்தர்கள், அவங்களுடைய ஒரு ரூபா செலவழிச்சு இல்லை இந்த பிரயாணங்களுக்கு. எல்லாம் தனிப்பட்ட முறையில சந்திச்சு அழகான முறையில தெளிவு பெற்றுத்தான் நான் பேசுறேன். அப்ப வெளிநாடுகளுக்கு அந்தந்த நிறுவனங்கள், அந்தந்த மதரசாக்கள் தான் ஸ்பான்சர் பண்றீங்க. இவர் ஒரு பயானு கலப்பிக்கிறேன்டா அந்த மதரசா தான் ஸ்பான்சர் பண்றீங்க. இப்ப கலீல் மௌலவி எல்லா மெம்பரும் தேடுற இலங்கையில, அது மாதிரி ரிஸ்வி முஃப்திய முழு உலகமும் தேடு. இது சிலவங்களுக்கு ஜமிக்கலாம் மிகும். ஒரே ஒருத்தர் தான், ஒரே ஒருத்தர் இலங்கை நாட்டால பிறக்கப்பட்டி ஒத்தரே ஒருத்தர் தான். சுபஹானல்லாஹ், எவ்வளவு நாங்க எவ்வளவு பெருமை அடையணும். எல்லாம் முழு உலகத்துக்கும் போறவர், முழு உலகத்துக்கும் போற அவட குடும்பங்கள் துபாயில நிக்கிற. அப்ப அதுக்கு அடிக்கடி பைத்துப்படுவாரு. துபாயில, இந்தியாவில அதுக்கும் அடிக்கடி பைத்துப்படுவாரு. வெளிநாட்டு சஃபர்கள் அநேகமா துபாய்க்கு அநேகமான சஃபர்கள்.
யூரோப்புக்கு அடிக்கடி போற. ஏன் அந்த நாட்டிலே கூட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கவும் எங்கட முஃப்தி சாபை தேடுறி. அங்கே இருக்கிற ஜம்மியாக்கள், அந்த நாட்டுகளில் இருக்கிற ஜம்மியாக்கள்ல என்னமான தீர்வு எடுக்கணும் சொன்னா எங்கட முஃப்தி சாபை தேடுறி. நாலு பாஷையை தண்ணி மாதிரி பேசியாரு. அரபு, உருது, இங்கிலீஷ், பார்சி, இது மூணு பாஷை, நாலு பாஷையும் பசுந்தா பேசக்கூடிய ஒரு தலைமைத்துவம் எங்களுக்கு இருக்குது. முழு உலகத்துக்கும் தேவை இந்த நாலு பாஷை தான். நாலு பாஷை. சுபஹானல்லாஹ். எவ்வளோ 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 அழகான ஒரு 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 முன்மாதிரியான அமைப்பில் எங்களோட முஃப்தி சாப் பிறக்கப்பட்டிருக்கிறத பாருங்க. இது இலங்கையால பிறக்கிறது அல்ல, ஜம்மியாவால பிறக்கிறது அல்ல, அம்மான்ல அந்த ஸ்டடீஸ், இஸ்லாமிக் ஸ்டடீஸ் மூவ்மெண்ட் ஒன்று சொல்லி ஒன்று இருக்குது. அவங்க தான் போட்டிக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாட கிருபையினால அவங்க விசேஷமா காட்டிக்கிறேன்னு தெரியுமா? இது நல்லா விளைக்கோங்க, எங்கட சமுதாயம் நல்லா விளைக்கோங்க. නොමග යවනවා මිනිස්සු බොහොම අවධානයෙන් ඉන්න, බොහොම අවධානයෙන් ඉන්න අපේ නඩේ, අපේ ජනයා, මුස්ලිම් ජනයා. அவங்க கொடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் இது என்ன தெரியுமா? அவங்களுக்கு முஃப்தி சாப கொடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் இந்த இது வரவேற்பு என்ன தெரியுமா? Islamic finance banking system, Islamic finance. சுபஹானல்லாஹ். அதுல ஆழமான அறிவுள்ளவர், ஆழமான அறிவுள்ளவர், தெளிந்த விளக்கம் உள்ளவர். அவரை நாங்கள் பாராட்டுகிறோம், புகழுகிறோம். Islamic banking, Islamic financial. ஒரு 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 இஸ்லாம் அல்லாத, முஸ்லிம் நாடு அல்லாத, இஸ்லாமிய நாடு அல்லாத ஒரு அந்நிய நாட்டிலே இஸ்லாமிக் பேங்கை அறிமுகப்படுத்தி அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய செழிப்பையும் உம்மத்தை ஹராத்திலிருந்து பாதுகாத்து அழகான முறையில சிஸ்டம் செஞ்சு கொண்டு போறார் முஃப்தி சாப், ரிஸ்வி முஃப்தி. இங்க போடப்பட்டி, நான் பார்த்து கொண்டு தான் வாசிக்கிறேன். இங்க போடப்பட்டி அவருக்கு கொடுத்த முதலாவது குவாலிஃபைடு என்ன? Islamic financial system. அதில உலகத்திலே ஆக ஆக தல சிறந்த அறிவு அவருக்கு தான். பல நாடுகளுக்கு இஸ்லாமிக் பைனான்சியல் படிச்சு கொடுக்க போறாரு. එක කාටද බොල දන්නේ? කාටද දන්නේ? අපිත් මේ වගේ එක ආවට පස්සෙම අපි හාරල් බැලුවේ මොකද්ද කියලා මේක. මොකද්ද මේකේ තේරුම කියලා. මුන් මේ පෙන්වන්නේ අමුතු අමුතු විදියකට පෙන්වන්නේ මේක. අමුතු තාලයකට පෙන්වන්නේ. සුබ්හානල්ලාහ්. 78 සෆරා. அதை பார்க்க அப்பன் செஞ்சுக்குது. ஒரு சதம் நல்லா வளைங்கோங்கோ, உம்மத்தோட ஒரு சதம் இல்லை. அங்க எந்த எந்த மத்ரசால வர சொல்றாங்களோ அவங்க தான் முழு ஸ்பான்சரையும் பண்ணி முஃப்தி சாப் அழைப்பிக்கிறேன். எந்த ஜம்மியாவால கூப்பிடுறாங்களோ அந்த ஜம்மியா தான் அவளை அழைப்பிக்கிறேன். சுபஹானல்லாஹ். இந்த இப்ப இந்த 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 28ஆம் தேதி போக வேணும்.
யமனுக்கு, யமன்லேருந்து அழைப்பு வந்திருக்கு முஃப்தி சாபுக்கு, போயலா எலெக்ஷன் இருக்குது, தலைமை அது இது இருக்குது, அதனால ரெண்டு பேரை முடிவு செஞ்சு அனுப்புறாங்க, ரெண்டு பேரை முடிவு செஞ்சு அனுப்புறாங்க எங்களுடைய இலங்கை நாட்டு உலமாக்களை. முஃப்தி சாபை தான் அழைச்சது, போயல அவருக்கு போயல போவானான்னு சொன்னாங்க எல்லாரும். நாங்களும் சொன்ன போவானம், போட்டோடுற மாதிரி ஆகும், உம்மத்தை போட்டோடுற மாதிரி. சுபஹானல்லாஹ், முழு உலகத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு மனிதர் தான் ரிஸ்வி முஃப்தி சாப் அவர்கள். இது நல்லா வழங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். யாரும் தப்பா நினைக்க வேணாம், தப்பான அபிப்பிராயங்களை பரப்புறானூல் கவனம் கவனம், எந்த விதமான உண்மையுமே இல்லை. அவங்க இந்த முஸ்லிம் சமூகத்தை ஹராத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய மாபெரிய ஆளுமை உள்ளவர் என்பதாக எழுதிக்கிறார். ஆளுமை உள்ளவர். இந்த முஸ்லிம் அல்லாத நன் முஸ்லிம் நாட்டில இந்த பேங்கிங் சிஸ்டத்தை கோந்து, முஸ்லிம் நாடா இருந்தா பிரச்சனை இல்லை, முஸ்லிம் நாட்டுகள்லே இல்லையா இந்த பேங்கிங் சிஸ்டம், இந்த இஸ்லாமிக் ஃபைனான்சியல். குர்ஆன்ல ஆகப்பெரிய ஆயத்து குடுக்கல் வாங்கல், கடன் சம்பந்தமானது ஆகப்பெரிய ஆயத்து, ஆகப்பெரிய ஆயத்து. சுப்ஹானல்லாஹ். அதுக்கு வியாக்கியானங்கள், அதனுடைய விரிவுரைகள், அதனுடைய சம்பூர்ணமான இமாம்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் தொகுத்து படிச்சு கற்றறிஞ்சு ஒரு பண்டிதராகத்தான் எங்கட முஃப்தி சாபிக்கிறான். இது அவங்க உலக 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 கல்வி அந்த நிறுவனம், அந்த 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 இஸ்லாமிக் உலக கல்வி நிறுவனம் என்ற அந்த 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 அவங்க தான் சொல்றாங்க. இது ஆக சிறந்த ஒரு ஆளுமை இவருக்கு இருக்குது, ஆளுமை ஆக சிறந்த பல்லினம் வாழக்கூடிய நாட்டிலே அழகான முறையில் ஒத்துமையாக இந்த உம்மத்தை அமைச்சு கொண்டு போறாங்க இவர் என்பதாகவும் எழுதிக்கிறான். பல்லின மக்கள் வாழக்கூடிய முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம்கள் 10% தானே ஆண்டவனே, 10%. எல்லா இனத்துகளோடையும் இணக்கமாக இருந்து இந்த பைனான்சியல் சிஸ்டத்தை உருவாக்கி அந்த அந்த இஸ்லாம் அல்லாதவர்களும் அந்த அந்த பைனான்சியல் சிஸ்டத்திலே நுழையக்கூடியவர்களாக இவர்கள் ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இவருடைய ஆகப்பெரிய ஆளுமை என்பதாகவும் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. உஸ்பெகிஸ்தான் தான் நாலாவது இடம். ஆகவே சங்கையானவர்களே, இன்னும் நிறைய விஷயங்கள் முஃப்தி சாபை பத்தி பேசப்பட வேண்டியிருக்குது. இன்னும் விஷயங்கள் நாங்க பேசுவோம் இன்ஷா அல்லாஹ், ஒன்றையும் விட மாட்டோம், எல்லாத்தையும் தெளிவுபடுத்துறேன் இன்ஷா அல்லாஹ். இது முஃப்தி சாப் அடிக்கடி அடிக்கடி வெளிநாட்டுக்கு போறாரே, என்ன காரணம், என்ன விஷயம், சம்பாதிக்க போறாரா, என்ன கொண்டாடுறாரு, என்னத்துக்கு இவர் இப்படி போறாரு, உம்மத்துக்கு என்ன லாபம், இப்படியெல்லாம் பிரச்சனை எழுப்பினவங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வாகத்தான். இப்ப இதுகளுக்கு நீ விமர்சனங்கள் பண்ணுவானுவல், கலீல் மொழி எப்படி அப்படி சொல்றே, அதுக்கு இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா, ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு இதை பேசிக்கொண்டு பிடிச்சு கொண்டிருக்கிறது டைமும் இல்லை.
எங்களுக்கு நாங்கள் யூடியூபர் அல்ல, நாங்கள் யூடியூபர்கள் அல்ல. அதுகள் தான் யூடியூபர்கள் தான் ஜாமத்து கூத்தெல்லாம் போட்டுக்கொண்டு பேசி பேசி இப்பான். எங்களுக்கு அப்படியெல்லாம் பேசுறது டைமும் இல்லை. எங்களுக்கு அப்படி டைமும் இல்லை. நாங்கள் இது ஒரு தெளிவுண்டு படுத்துறதுக்காக வேண்டி இவ்வளோ ஹக்கொண்டை வச்சுக்கொண்டு உம்மத்தை வழிநடத்தணுமே, அதுக்காக வேண்டி தான் நான் பேசுறேன், வேற ஒன்றுக்கும் இல்லை. இதுகளுக்கெல்லாம் மறு ரத்து கொடுக்கும், ரிப்ளை பண்ணோம், அவர் ஒன்றை போடுவார், நான் கொண்ட போடுறேன். இந்த ஜாதியெல்லாம் பேசி பேசிக்க எங்களுக்கு டைம் இல்லை. இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். ஆவே முஃப்தி சாப் இன்னைக்கு நாங்க ரொம்ப சந்தோஷப்படணும். எங்கட நாட்டில இவ்வளவு தலை சிறந்த ஒரு அறிவாளி ஒன்று இருக்கிறேன்னு சொல்லி, பெரிய அறிவாளி யாருமே இல்லை உலகத்துல, வேற யாரும் இல்லை. ஃபைனான்சியல் சிஸ்டத்துல, பேங்கிங் சிஸ்டத்துல, இஸ்லாமிக் ஃபைனான்சியல் சிஸ்டம், அதுல முஃப்தி சாப் ஆக தலை சிறந்த விளக்கசாலி என்பதாக அவர்கள் எழுதிக்கிறது மட்டுமல்ல, இந்த உம்மத்தை அந்த அந்த ஹராத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப பெரிய தியாகம் செய்தவர் என்பதாகவும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆவே சங்கையானவர்களே, நீங்க நல்லா விளங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். කැමති අය බැංකුවත් එක්ක සම්බන්ධ වෙන්න. කැමති නැත්තම් හරි අපිට ඕක පැහැදිලි මදි. ආ එහෙනම් ඔයගොල්ලන් ආණ්ඩුවේ බැංකුවත් එක්ක සම්බන්ධ වෙන්න ප්‍රශ්නයක් නැහැ. අපි බල කරන්නේ නැහැ. උම්මத்தை හරාතිලිருந்து பாதுகாக்கணும்ன்றதுக்காக தான் அந்த சிஸ்டம் ஆரம்பிச்சது. புரியமெண்டா செஞ்சு கொண்டு போயிலும் இல்லாட்டி சரி பரவாயில்ல, நீங்க கவர்மெண்ட் பேங்குள்ள சம்பந்தம் வேண்டும். බැංකු නැතුව අද බෑ. බැංකු නැතුව අද බෑ. எல்லாத்துக்குமே இந்த ஏடிஎம், எல்லாமே ஏடிஎம். சுபானல்லா, எல்லா இடத்துலையுமே கொடுக்கல் வாங்கல் செக்ல தான் போகுது. லைட் பில், தண்ணி பில், எல்லா ஐபிஎஃப் பில் எல்லாமே இன்றைக்கு கட்டுறது பேங்க் செக் இல்லை. அப்ப மனுஷனுக்கு பேங்க் ஒன்று வேணும், மனுஷனுக்கு பேங்க் ஒன்று வேணும். அதுதான் இஸ்லாமிக் முறை உண்டாகி கொடுத்தீங்க, இஸ்லாமிக் முறை உண்டாகி கொடுத்தீங்க. புரியமெண்டா செஞ்சு கொண்டு போகுங்கோ, புரியம் இல்லாட்டி விவேச்சனை பண்ண வேணாம், விஷயம் விளப்பம் இல்லாம විවේචන කරන්න එපා, වැඩේ පැහැදිලි නැතුව. කැමතිනම් සම්බන්ධ වෙන්න, අකමැතිනම් ආණ්ඩුවේ බැංකු තියෙනවනේ ඒවත් එක්ක සම්බන්ධ වෙලා කරගෙන යන්න, අවුලක් නෑ. ஆகவே சங்கையானவர்களே, இதை இந்த தெளிவை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்வதுடன் இதை நீங்கள் பரப்புங்கள், எல்லாருக்கும் செல்லுங்கள். முஃப்தி சாப்பை பத்தி தெரியாம மிச்சம் பேருக்கு செல்லுங்க, எல்லாருக்கும் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி அனுப்பி அவங்களோட விஷயங்களை தெளிவுபடுத்துங்க. இல்லாட்டி மக்களை தப்பா எப்படி தலையை கழுவுறானுவல், தலையை கழுவுறானுவல். මේ දාන විවේචන ඔක්කොටම எல்லாத்தையும் எல்லா விமர்சனங்களை பார்த்தா எங்களுக்கு விளங்குது, தலைமைத்துவத்துக்கு அங்கே அங்கே போட்டி புறகணவும் நாயකත්තට පොරකණයුම් ඉන්නවා ACJU ඇතුලේ. அது எங்களுக்கு விளங்குற அப்படித்தான். இந்த விமர்சனங்களை பார்த்தாட்டிக்கு விளங்குது, அங்கே போட்டி போடுறாங்க, அங்கே போட்டி போடக்கூடியவங்க இருக்கிறாங்கன்றது சும்மாவே எங்களுக்கு விளங்குது. எங்களுக்கு பார்த்தாட்டிக்கு விமர்சனங்களை பார்த்தா விளங்குது. ஆகவே எத்தனை பேரு போட்டி போட்டாலும் முஃப்தி சாப போல யாரும் இல்லை.
எங்களுக்கு தெரிய நாயகத்திர சுதுசே கேட்காச என்ன, அவ்வளவுதான் எங்களுக்கு சொல்லிடும். தலைமைத்துவத்துக்கு தகுதியான ஒருத்தர் ஜம்மியா உள்ளுக்கு இல்லை. பட்டதாரிகள், படிப்பாளிகள், அறிவாளிகள் ஈக்கிறாய்க்கும், PhD காரர்கள் ஈக்கிறாய்க்கும், இருக்கிறாய்க்கும், இஸ்லாமிய PhD எடுத்தவன் ஈக்கிறாய்க்கும், இல்லைன்னு சொல்றல்ல. ஆனா ஆளுமை இல்லை, ஆளுமை அந்த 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 வகாரத்து இல்லை. முஃப்தி சாப் பாருங்க, பேசினா பேசின பேசினா ஒத்துக்கொள்ற, முழு உலகமும் காது தாழ்த்துற, முழு உலகத்துக்கும் ஃபத்வா எழுதுறவர். இதெல்லாம் அவர்கிட்ட வெப்சைட்டுகள் அது இதில் போட்டு எல்லாம் எல்லாம் பரப்பி கொண்டே இருக்கிறது. இது நாங்கள் செல்றோம், எங்களுக்கு தெரிஞ்ச சொல்லி நாங்கள் செல்றோம். ஆகவே சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, இந்த விஷயங்களில் தெளிவு பெறுமாறு வேண்டிக் கொள்வதுடன் துவா செய்யுங்கோ, இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கோ. இரவு பாலா பாடுபடுறார். ஜம்மியாட 1% இதுவரைக்கும் 23 வருஷம் பண்ணி சொல்றான், இதுவரைக்கும் 1% எடுத்து இல்லை முஃப்தி சாப். இதுவரைக்கும் இஸ்லாமிக் அந்த ஜம்மியா ACJ 1% இதுவரைக்கும் முஃப்தி சாப் தண்ட சொந்த தேவை எடுத்தில்லை. தைரியமா எங்களை சொல்லிலும், வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி என்று சொல்லிலும் 1% எடுத்து இல்லை. அந்த ACJ ஃபைனான்சியல் எல்லாம் எல்லாம் அவங்களோட அந்த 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 அக்கௌண்ட் எல்லாம் செல்வந்தர்கள்ட்ட கையில தான் நீக்கி. செல்வந்தர்கள் இலங்கை நாட்டில் 200 செல்வந்தர்களை புறக்கி வச்சுக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். அவங்க தான் இறக்கிறேன், அவங்க தான் அதுக்கு பம்ப் பண்றேன். சுபஹானல்லாஹ். வருஷத்துக்கு 5 கோடி 6 கோடி செலவு போகுது. அவ்வளவையும் அவங்க தான் செய்யறாங்க. செலவழிக்கிறதும் அவங்க, சேர்க்கிறதும் அவங்க, அவங்களோட கையில தான் முழு ஃபைனான்சியலும் இருக்குது. அந்த ஜம்மியாவுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்க தான் அதெல்லாம் குடுக்கல் வாங்கல் பண்றதெல்லாம். இலங்கை நாட்டையும் கூட செல்வந்தர்கள், நம் பேரை செல்லுவன், ஊரை செல்லுவன், தலைவருடைய பேரை செல்லுவன், ஆனா நல்லம் இல்லை. அவங்களும் புரியம் இல்லை, அவங்களும் புரியம் இல்லை. வருஷத்துக்கு 5-6 கோடி அவங்க செலவழிச்சு கொண்டிருக்கிறாங்க ஜம்மியாவுக்கு. எப்படி இந்த ஜம்மியா எங்களுக்கு தெரியவா? லைட் பில் கட்டிக்கொள்ள வழி இல்லை, தண்ணி பில் கட்டிக்கொள்ள வழி இல்லை, டெலிஃபோன் பில் கட்ட வழி இல்லை. 10 10 ரூபா நாங்கள் போய் சாக்கால போட்டு தான் கட்டுறி. ஒரு நியூஸ் எடுத்துக்கொண்டு ரேடியோ ஒன்று போறதுக்கு ஆட்டோ ஒன்று பிடிக்க சல்லி இல்லை. ரொம்ப கரீபா இருந்தது, இவ்வளவு ஃபேமஸ் ஆகிக்கல. இன்றைக்கு பாருங்களேன், 35 டிபார்ட்மெண்ட் இயங்குதா ஜம்மியாவுக்கு? 35 டிபார்ட்மெண்ட் இயங்குது. 35 டிபார்ட்மெண்ட், 35க்கு 35 சேர்மன்மார் போட்டிக்கிறான். அவங்களுக்கெல்லாம் சம்பளம். ஜம்மியா இருக்கிற யாருக்கும் சம்பளம் இல்ல. அதை விளங்கிக்கோங்க. முதலாவது தலைவர் இருக்கக்கூடிய அந்த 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 கமிட்டி, அந்த அந்த சென்ட்ரல் கமிட்டி யாருக்கும் சம்பளம் இல்லை, 1% சம்பளம் இல்லை. சந்தா பணம் போடுறவங்க, அவங்க சந்தா பணம் போடுற. முஃப்தி சாப் மாசகி 25 30 25,000 30,000 சந்தா பணம் கட்டி கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு மாசமும், ஒவ்வொரு மாசமும். என்னத்துக்கு போனா டீ ஒன்று கிடைக்கும், ஒரு கேக் துணு திம்பாங்க, ஒரு ஷோட்டி ஒன்று வரும், அதுகளுக்கு செலவுக்கு மாதிரி அவர் போடுற. அடுத்து அவர் ஏசி யூஸ் பண்றாரு, அதுக்காக வேண்டி அவர் போடுற.
மாசம் 25,000 30,000 ரூபா ஒவ்வொரு மாசமும் போட்டுக்கொண்டே தான் இருக்கிறார் சந்தா பணம். அப்படி அதுல ஒரு 15-20 உலமாக்கள் எடுக்கலும் எல்லாரும் போடுறாங்க, அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி போடுறாங்க. யாரும் சம்பளம் எடுக்கிறதில்ல, சம்பளத்துக்கு அங்க வேலை செய்யறதில்ல, எல்லாம் சுயேட்சையா தான் செய்யறாங்க. ஆனா நிர்வாகிகள் எடுக்கிறல்ல, ஊழியர்கள் எடுக்கிறாங்க. 35 ஊழியர்கள் இருக்கிறாங்க, 35 ஊழியர்கள், 35 டிபார்ட்மெண்ட், அவங்களையும் சம்பளம் கொடுக்கணும். அதெல்லாம் கொடுக்கறது அவங்க தான். யாரு? அந்த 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 எங்களுடைய செல்வந்தர்கள் அவங்க தான் ஃபைனான்சியல், அவங்க தான் இஷ்யூ பண்றீங்க. அவங்களோட கையால தான் போறது வாரது, விஷயம் அவங்களோட கையில தான் நீங்கி. சுபஹானல்லாஹ், அவ்வளவு பரிசுத்தமாக நடக்குது. பரிசுத்தமாக ஒரு சதம் முஃப்தி சாப் இதுவரையில் எடுத்தில்லை, பொழைச்சில்லை, ஜம்மியாட பேரை வச்சு பொழைச்சில்லை. உலகம் முழுக்க ஓடி திரியுது ஜம்மியாட பேரை வச்சல்ல, அவருடைய அறிவு ஆற்றல், அவருடைய ஆளுமை, அதை வச்சுதான் அவர் உலகம் முழுக்க தேடுறது, உலகம் முழுக்க தேடுறது. இன்னைக்கு முழு உலகத்துக்கும் ஃபைனான்சியல் சிஸ்டத்தை படிச்சு கொடுக்குறாரு. இந்த 28ஆம் தேதிக்கு வர சொல்லிக்கு தாருக்கு அவருக்கு அவர் முஃப்தி சாபுக்கு வர சொல்லிக்கு யமன் யமன் என்ன வர சொல்லிக்கு துருக்கி வர சொல்லி நீ ரெண்டு பேரும் அனுப்புற, அவர் போறல்ல. இங்க ஜம்மியாவோட தெரிவிக்கிறதுனால அவர் போறல்ல. போவான போன வருஷமும் முஃப்தி சாப் 7 ஆண்டு ஓரமாக பார்த்தாரு. நான் தான் சென்னன் ஹஸ்ரத் ஒன்று செல்றன் 20 லட்சமும் உங்களோட குடும்பம். அவர் சொன்னார், நான் என் குடும்பத்துல கேட்டுத்தான் நான் மறுவ வருவேன். என் குடும்பத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நான் வருவேன், குடும்பமும் மேய்ச்சி கேட்குது, எல்லாரும் வானான்றாங்க, நான் அவங்கள்ட்ட கேட்டு தான் வருவேன். நான் 20 லட்சமும் உங்களோட குடும்பம் தான், உங்களோட பஞ்சாதியும் பிள்ளைகளும் மட்டுமல்ல குடும்பம், 20 லட்சமும் உங்களோட குடும்பம் தான். அவ்வளவு பேரும் சொல்ற தயவு செஞ்சு நில்லுங்க. அப்பதான் நின்றாரு, இந்த பதம் நின்றார், இந்த பணம் ஏழாண்டாரு. வானம் கேளுங்க கேளுங்க கேளுங்க. சும்மா ஓரமாய் நடிக்க பயந்து ஓரமாயின மாதிரி ஆகும், களவு செஞ்சுட்டு அம்புட்டு ஓரமாயின மாதிரி ஆகும். இது அப்படி அல்ல, இது சும்மா பார்லிமெண்ட் மாதிரி அல்ல, பெரும் நிர்வாகம் உள்ளுக்கு நடக்குது. மாஷா அல்லா, அல்லாட கிருபையினால ஜம்மியா பத்தி தெரியாதவங்க விளங்கிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வேண்டிய பொதுமகனுக்கு பேத்து கேட்கலுமாண்டவனே, அங்க ஒரு தடையும் இல்லை, செல்ல மாதிரி ஒன்றுமே இல்லை, வேண்டிய மாதிரி கேட்கலும், ஆன்சர் வேண்டிய மாதிரி பண்ற. சுபஹானல்லாஹ், ஆன்சர் பண்றதுக்கிட்டே சம்பளம் கொடுத்த வச்சிக்கி அங்க உம்மத்து கோல் பண்ண ஆன்சர் பண்ணுங்க உண்டு சம்பளம் கொடுத்து வச்சிக்கி. சும்மா செல்ல மாதிரி ஆபீஸ் மாதிரி போஸ்ட் ஆபீஸ் மாதிரி டைமுக்கு டைம் டைமுக்கு டைம் எல்லாம் பொய். அன்பார்ந்தவர்களே, ஜம்மியாவுக்கு முஃப்தி சாப்பை விட்டா வேற ஒருத்தருமே இல்ல. எங்களுக்கு தெரியும் இலங்கையில் கூடிய உலமாக்கள் தாரி தாரியை வர வர எப்படி எப்படி என்னென்ன ஐட்டம்ன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்களும் சும்மா நிக்கல, 65-70 வருஷமா நாங்களும் இதுக்குள்ளதான் இருக்கிறோம். எங்களுக்கு தெரியும். யாருமே இல்லை தலைமைத்துவ தகுதியான ஆட்கள், அறிவாளிகளுக்கு நல்ல PhD மாதிரி ஈக்காங்க, படிச்சவங்க ஈக்காங்க.
இன்டர்நேஷனல் பிறகு நோன்பு பிடிக்க ஆகும் எங்களுக்கு. முப்தி சாப் பெய்த்தா முப்தி சாப் ஈகிறது மண்டை கொத்து, சில கூட்டத்துக்கு மண்டை கொத்து, ஓரமாக பார்க்கிறானுகள், தட்டை பார்க்கிறானுகள், வதந்திகளை போட்டு போட்டு சலிக்க மாட்டோம். சங்கையானவர்கள், நான் இதை பேசியல்ல, ஷூரா ஜமாத்துக்கு பேசினான், அது சுட்டி தான் பேசியது. ஷூரா ஜமாத்துக்கு புத்தி செல்ல யாருக்கு ஷூரா ஜமாத்து குறகானது தாரிகி காடதை புழுவான் கேண்டு இவனுக்கு என்ன ஷூரா ஜமாத் எங்கேயோ புறக்கி எடுக்கிற மாதிரி, புறக்கி எடுக்கிறதல்ல, மேலிடத்துல முடிவு செய்யற உலமாக்கல் மேலிடத்துல முடிவு செஞ்சு வந்ததுதான் ஷூரா ஜமாத். ஓரமாக்குங்கோ, அவசரமா ஓரமாக்குங்க, ரிஸ்வி முஃப்திய ஓரமாக்குங்கோ. எப்படி சொல்ற யார் ராணி இப்படி முனாதிய சுருசுகாம முஃப்தி சாப் ஓரமாக்குறது, சேர்க்கிறதும் ஓரமாக்குறதும் ரப்புடைய வேலை, அல்லாதான் வேலை வாங்குறே, தீனுடைய உழைப்பு. வேறு யாரு? அதுக்காக தான் நான் பேசுறேன், இல்லாட்டி பேச மாட்டேன். இல்லாட்டி இதை பேசுறேயும் இல்லை, பேசி வேலையும் இல்லை, பேசி வேலையும் இல்லை. ஆனா எல்லா உலமாக்களும் சொன்ன ஹஸ்ரத் ரத்தொண்டு கொடுங்களேன், ரத்தொண்டு கொடுங்களேன், ரத்தொண்டு கொடுங்களேன் என்று சொன்னத்துக்காக வேண்டித்தான் நான் இந்த ரத்தை கொடுக்குறேன், வேறு இல்லாட்டி. ஆனா இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா. மறு மறு சொல்லி சொல்லி அவன் ஒண்ட போட இவன் ஒண்ட போட கலில் மொழி யாரு எங்கிட்ட இபத்த கழுக நான் கொண்டு எனக்கு சரியான சந்தோஷம். முப்தி சாப் அவருடைய முழு பாவத்தை சுமக்கு உமத்து, அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். 7 மணி என்ன பாவத்தை சுமங்கோ. ஓ, என்ன 10 வருஷம் பாவம் ஈகி 79ஆம் ஆண்டு பட்டம் எடுத்தது, 79ஆம் ஆண்டு பட்டம் எடுத்தது, இஸ்லாமிய படிச்சு இஸ்லாமிய பட்டம் எடுத்தேன். 89ஆம் ஆண்டு தான் இஸ்லாத்துக்குள்ள வந்தேன். 10 வருஷம் இருக்கேன், 10 வருஷம் 7 மணி நேரம் சுமக்குதாரு. சரி, என்ன ஈபத்துல பேசி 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 7 மணி நேரம் சுமந்துக்கோங்கடா. நான் ரொம்ப சந்தோஷம். மறு மறு திருப்பி ரிப்ளை பண்ணேன். அது நாங்க யூடியூபர் அல்ல, நாங்க யூடியூபர்கள் அல்ல. ஆகவே அல்லா தஆலா நம் அனைவருக்கும் இந்த மேலான விளக்கத்தை நசீபாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். யாரும் தயங்க வேணாம், யாரும் தயங்க வேணாம், யாரும் பயப்பட வேணாம். அழகான முறையில் நாடு போகுது, எந்த பிரச்சனை. சாம்பலை பத்தி செல்லுவன், நான் செல்லுவன் சாம்பலை பத்தி. டைம் இல்லை, எனக்கு டைம் இல்லை. சாம்பலை பத்தி செல்லுவன். என்ன சாம்பலோட கதை என்னன்னு சொல்லி சுப்பான அம்பட்டமான அபாண்டமான பொய் படுதூறு. அல்லாஹ் பயந்து போங்கோ நீங்கள். சாம்பலை நீங்க பொடிய தரையிலாட்டி சாம்பலை சரி தாங்களேண்டு முப்தி சாப்பைத்து கெஞ்சி கேட்டாம், வட்டப்பம் கொடுத்தாம். அதுக்கு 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 இதாக பக்ஷா கொடுத்தாம், வட்டப்பம் கொடுத்து கேட்டேன். என்ன அபாண்டமான பொய், அபாண்டமான பொய், இட்டு கட்டப்பட்ட பொய், நெருப்பு, பயங்கர பயந்துகோ, யாரும் பயந்துகோங்க. முப்தி சாப் அப்படியே கேட்டீங்களா, முதலாவது முப்தி சாப்பிட களத்தை கடிக்கிறேன் நான். நீங்க எப்படி சம்பளம் கேட்பீங்க? நான் தான் முதலாவது முப்தி சாப்பிட களத்தை கடிப்பேன்.
சாம்பலை கேட்கிறேன். ஷி, கேவலமான பேச்சு, நம்பேலுமா? இது நம்பிக்கை வாடுற மாதிரி கண்ணு அசைச்சு மூக்கு அசைச்சு, நாங்க வேலையோட உசிறு, நாங்க வேலையோட உசிறு, நாங்க வேலையோட உசிறு என்று சொல்லி சொல்லித்தான் இவன் பலி கெடுத்துறான். கவனம் கவனம், வேலையோட உசிறு. சாம்பலை பத்தி செல்லும், நான் ஒரு டைமுக்கு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். சாம்பலை பத்தி அப்படி கேவலமான மாதிரி நடந்து கொள்றதுக்கு எங்கட முஃப்தி சாப் கேவலமானவர்கள் அல்ல. சாம்பலை பற்றிய தீர்ப்புகளும் இருக்குது, இருக்குது, கேட்கலாம் இருக்குது, அதுவும் இருக்குது. அதுவும் உலக முஸ்லிம் நாடுகளால அம்மான்ல இருந்து ஜோர்தான்ல இருந்து எடுத்த தீர்ப்புகள், ஃபத்வாக்கள் அதுகளெல்லாம் இருக்குது. சுருக்கமா சப்ஜெக்ட் ஒன்று சிரிச்சா சொல்றேன். ஒரு வாப்பா பத்த வைக்கிற பொடியை பார்த்து கொண்டிருக்கிற, அவன் பார்த்து கொண்டே இருந்தான். போரண முடியம் காட்டி போரண முடிஞ்ச பிறகு அவன் முட்டியில சாம்பலை போட்டு கையில கொடுத்தான். அவன் சாம்பல் எடுக்க நிக்கல, ஆனா நிக்கிற எல்லாரும் சாம்பல் எடுக்கத்தான். அவங்களோட சம்ஸ்கிருதியாக தான் அவங்க அப்படித்தான் நின்றவங்க கையில சாம்பலை கொடுத்துடுறேன். இவன் பார்த்தா இது என்ன, இது சாம்பல் கிடைச்சிருக்குது, இது என்ன செய்யறே? முஃப்தி சாப்பிட்ட போனேன், என்ன செய்யறே? இது வாப்பட சாம்பலா? ஓ புதைங்கோ, கொண்டு தடக்குங்க, கொண்டு தடக்குங்க, அடக்குங்க. நகம் பட்டா நகத்தை புதைக்கணும், கொண்டை விட்டா கொண்டே புதைக்கணும். அது மனித உடம்புக்கு செய்யக்கூடிய ஒரு கண்ணியம் உண்டது. சாம்பலா புதைங்க, கொண்டு வைத்து மையவாடியில கொண்டு அடக்குங்க அப்படின்னு சொன்னேன். இவ்வளவுதான் சென்னை, இவ்வளவுதான் சென்னை. அப்ப அடக்கேலுமான்றதுக்கு ஃபத்வா எடுத்தாங்க. அது ஜோர்தான் இது பத்துவா வந்திருக்குது. சுபான், பத்துவா வந்திருக்குது, அடக்கலாம். கேட்கல. ඔයගොල්ලන්ට බොඩිය දෙන්න බැරි නම් ඒක පුච්චලා අර අර අලු ටික දෙන්නකෝ சொல்லி அப்படி கேட்கிற அளவுக்கு கேவலமான உம்மத்தை ஈடு வைக்கிற ஒருத்தர் அல்ல எங்கட முஃப்தி சாப். அவ இட்டு கட்டப்பட்ட அபாண்டமான பொய்யில செல்லாதீங்க, அல்லாஹ் பயந்து ஹோங்கோ, அல்லாஹ் பயந்து ஹோங்கோ. இப்படி கேட்கவே இல்லை. கொண்டே போதேங்க சொன்ன, அவ்வளவுதான். ஓ பொடிய தரையிலாட்டி சாம்பலத்தான். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி கேட்கிற அளவுக்கு எங்கட முஃப்தி சாப் மோடியனும் அல்ல, அறிவில்லாதவரும் அல்ல, அவருக்கு ஆளுமை இல்லாதவரும் அல்ல. இந்த நாட்டை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போறார், கண்ட்ரோல் பண்ணி கொண்டு பல இனம் வாழக்கூடிய நாட்டில தலை நிமிர்ந்து பேங்கிங் சிஸ்டத்தை செய்யறாரு. ஆக பெரிய டாப் லெவல்ல பேசுற உலகம், உலகம் பேசுற டாப் லெவல்ல. இப்ப துருக்கியிலிருந்து வர சொல்லி என்னத்துக்கு தெரியுமா? பேங்கிங் சிஸ்டம் அதை பேசியதுக்கு, அதை அதை அதுக்கு எங்களுக்கு தாங்களன் கூடிய அத்தாட்சியில தாங்கள் என்று சொல்லி கேட்கத்தான் கூப்பிட்டு துருக்கியிலிருந்து. இந்த துருக்கியிலே ஆரம்பிக்கல பேங்கிங் சிஸ்டம் எல்லாம் யஹூதி நசரானியுடைய சிஸ்டம். சங்கையான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் தஆலா நம்மை விளக்கத்தை நசீபாக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துஆ செய்யுங்கோ. முஃப்தி சாப்பிட தலைமைத்துவம் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். எங்கிட்ட நாங்கள் 8000 மூலமா 9000 மூலமா கழுகி யாருடையும் எந்த விதமான ஒரு 2-3 பேர் ஈகாய்க்கும் දෙන්නෙක් ඉන්නව නැතුව නෙමෙයි. அது புள்ளி விவரம் எல்லாம் வெளியே போனத்திலே விளங்குது. உள்ளுக்கு உள்ளுக்கு ஐட்டக்காரன் ஈக்கிறான், ஐட்டக்காரன் முனாஃபிக்கள் உள்ளுக்கு ஈக்கிறான், ஜம்மியா உள்ளுக்கு முனாஃபிக்குகள். நான் எத்தனையோ டைம் முஃப்தி சாபுக்கு சொல்லிக்கிறேன், ஜம்மியா உள்ளுக்கு முனாஃபிக்கு ஈக்குது, தரவுகள் எல்லாம் வெளியே போகுது.
இப்படி புறக்கணையும் இன்னும் நத்துவ நிலைமை ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாய்க்கும். மொத்தமா அவ்வளவு ஆயிரக்கணக்கான உலமாக்களும் முப்தி சாப்பிட பிரிக்கால. முப்தி சாப்புக்கு விரோதமா போறதுக்கு அங்க தாருமே இல்லை, தலை தூக்குறதுக்கு தாருமே இல்லை. வரட்டும் பார்க்க வந்தா நாங்க ஏடுகளை பெற்று செல்றோம் நாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிருபையினால் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இதனுடைய விஷயத்துல பூர்ணமான தெளிவுகளை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் கலீல் மௌலவி திஹாரி. இன்றைக்கு எது டேட்? 21ஆம் தேதி, 21ஆம் தேதி வியாழக்கிழமை அசர் தொழுகை போகிற நான் பேசுகிறேன். இது நான் குருத்தலாவ பள்ளியிலிருந்து பேசுகிறேன். குருத்தலாவ ஜும்மா பள்ளியிலிருந்து இந்த பேச்சை நான் பேசுகிறேன். நான் 4 மாதம் வக்தில் நிற்கிறேன். குருத்தலாவ ஜும்மா பள்ளியில தான் இருந்தால் நான் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன் உம்மத்துக்கு. 2025 ஆகஸ்ட் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அசருக்கு போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.